சென்னை, செப்டம்பர் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தினத்தந்தி செய்திகள். போலீசார் தாக்கியதில் விசாரணை கைதி சாவு. சப்-இன்ஸ்பெக்டர் இரண்டு ஏட்டுக்கு ஆயுள் தண்டனை. சென்னை கோர்ட் பரபரப்பு தீர்ப்பு. சென்னை, செப்டம்பர் இருபத்தி அஞ்சு. போலீசார் தாக்கியதில் விசாரணை கைதி உயிரிழந்த விவகாரத்தில் சப்-இன்ஸ்பெக்டர் இரண்டு ஏட்டுகளுக்கு ஆயுள் தண்டனை விதித்து சென்னை கோர்ட்டு பரபரப்பு தீர்ப்பை கூறியுள்ளது. போலீசார் தாக்கினர். சென்னை கோட்டூர்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் குட்டி பழனி என்கின்ற பழனி. கூலி தொழிலாளியான இவர் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் குடி போதையில் தகராறு செய்வதாக வந்த புகாரின் பேரில் கோட்டூர்புரம் போலீசார் அவரை விசாரணைக்காக போலீஸ் நிலையம் அழைத்து வந்தனர். அங்கு அவரை போலீசார் கடுமையாக தாக்கினர். பின்னர் அவர் மீது சாதாரண ஒரு வழக்கை பதிவு செய்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர். பழனி வீட்டுக்கு சென்ற நிலையில் உயிரிழந்தார். போலீசார் கடுமையாக தாக்கியதால் தான் தனது மகன் உயிரிழந்ததாக பழனியின் தந்தை ரங்கநாதன் மற்றும் உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக உதவி கலெக்டர் விசாரணை நடத்த கலெக்டர் உத்தரவு இட்டார். கொலை வழக்கு பதிவு. அதன் பதிவு உதவி கலெக்டர் விசாரணை நடத்தினார். அந்த விசாரணையில் போலீஸ் காவலில் இருந்தபோது பழனியை போலீசார் கடுமையாக தாக்கியதும், இந்த தாக்குதலால் அவரது உடல் நலம் மோசமான நிலையில் வீட்டுக்கு சென்ற அவர் உயிர் இழந்ததும் தெரிய வந்தது. இது குறித்து அவர் அளித்த அறிக்கையின் அடிப்படையில் பழனி மரணத்துக்கு கோட்டூர்புரம் போலீசார் தான் பொறுப்பேற்க வேண்டும் என கூறி சம்பந்தப்பட்ட போலீசார் மீது அரசு குற்றவியல் நடவடிக்கை எடுக்க அரசுக்கு கலெக்டர் பரிந்துரை செய்தார். இதைத் தொடர்ந்து தமிழக அரசின் உத்தரவின் பேரில் கோட்டூர்புரம் குற்றப்பிரிவு சப்-இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம், ஏட்டுகள் மனோகரன், ஹரிஹர சுப்பிரமணியன், வின்சென்ட் ஏழுமலை ஆகிய ஐந்து பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கோர்ட்டில் விசாரணை. இந்த வழக்கு விசாரணை சென்னை ஆறாவது கூடுதல் செஷன்ஸ் கோர்ட்டில் நடந்தது. வழக்கு நிலுவையில் இருந்தபோது ஏட்டுகள் வின்சென்ட், ஏழுமலை ஆகியோர் இறந்து விட்டனர். இதைத் தொடர்ந்து மற்ற மூணு பேர் மீதான வழக்கு அதே கோர்ட்டில் நீதிபதி பாண்டியராஜ் முன்னிலையில் நடந்தது. நேற்று இந்த வழக்கில் நீதிபதி தீர்ப்பு கூறினார். அந்த தீர்ப்பில் நீதிபதி கூறியிருப்பதாவது: இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் படிப்பறிவு இல்லாதவர்கள் இல்லை. சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் போலீஸ் பணியில் இருப்பவர்கள் ஆயுள் தண்டனை. சட்டத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு சட்டத்தை மீறி செயல்பட முடியாது என்பதை நன்கு அறிவர். இருப்பினும் முப்பத்தாறு வயதான ஒரு அப்பாவியை லத்தியால் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதன் காரணமாக அவர் உயிர் இழந்து உள்ளார். எனவே குற்றவாளிகளுக்கு எந்தவித கருணையும் காட்ட முடியாது. குற்றவாளியான சப்-இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம், ஏட்டுக்கள் மனோகரன், ஹரிஹர சுப்பிரமணியன் ஆகியோர் மீதான கொலை குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு உள்ளதால் அவர்களுக்கு ஆயுள் தண்டனையும் தலா ரூபாய் பத்து ஆயிரம் அபராதமும் விதிக்கப்படுகிறது. இவ்வாறு அந்த தீர்ப்பில் கூறப்பட்டு இருக்கிறது.